இணைந்திருக்கிறோம் மக்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியோட. இப்பொழுது நிகழ்ச்சியின் தலைப்பு பகுதிகளை வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன கதைக்க போகிறோம்னா, இன்றைக்கு இந்த உலக வனவிலங்குகளுக்கான நாளாக இருக்கிறது. வனவிலங்குகள் என்று கூறும்பொழுது நாங்கள் இன்றைக்கு காட்டிலே பார்க்கக்கூடிய பல விலங்குகளுக்குரிய அவற்றை பாதுகாப்பதற்கும் அவருக்கு அவர்கள் அதனுடைய சுதந்திரங்களை பாதுகாப்பதற்கான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. காட்டிலே பார்க்கக்கூடிய பல விலங்குகள் இன்றைக்கு நாட்டுக்குள்ளும் வந்திருக்கின்றன. நாட்டில் மனிதரோடு மனிதர்களாகவும் பல விலங்குகள் உலாவிக் கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கும்பொழுது இந்த வனவிலங்குகளை பற்றி நாங்கள் பேசும் பொழுது நாங்கள் இன்றைக்கு நேற்று இன்றைக்கு உலகமே இன்றைக்கு நேற்று தான் இந்த வனவிலங்குகளுக்கு என்ற ஒரு நாளை ஒரு சில தசாப்தங்களுக்கு முதல் எடுத்தாலும் எங்களுடைய பாரதி பல ஆண்டுகளுக்கு முதலே இதற்கான பாடலை பாடிவிட்டார். காக்கை குருவி எங்கள் யாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் நோக்க நோக்க களியாட்டம் நோக்கும் திசையென்று யாம் என்று ஒரு ஒன்று பாரதி என்றைக்கும் இந்த வனவிலங்குகளுக்கு காக்கை குருவி எங்கள் யாதி என்று மனிதர்கள் மட்டும் எங்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல, இந்த காக்கை குருவி என்று இந்த உலகத்திலே ஐந்தறிவோடு பேசும் ஆற்றல் இல்லாமல் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் எங்களோடு ஒன்றாக சேர்ந்தவைதான் என்று பாரதி என்றோ பாடிவிட்டான் என்பதும் தமிழர்களுடைய வாழ்வியல் என்பது இந்த உயிர்களோடு சேர்ந்தது. நாங்கள் ஏற்கனவே அடிக்கடி பட்டிமன்றங்களும் சரி இங்கேயும் கூறுவது போல உயிர்மை நேயம் என்ற ஒன்றைத்தான் தமிழர்கள் தங்களுடைய அடிப்படை அறமாக ஏற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களில் பலருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே வியூவர்ஸுக்காகவும் லைக்ஸுக்கு கொமெண்ட் ஷேர்ஸுக்காக இன்றைக்கு பலர் இந்த வனவிலங்குகளை துன்புறுத்தி பல காணொலிகளை எடுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பலர் இந்த வனவிலங்குகளுடைய இடங்களை ஆக்கிரமிக்கிறார்கள். குறிப்பாக இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த குரங்குகளுடைய குரங்கு சேட்டைகள் அல்லது இலங்கையில் அதிகரிக்கக்கூடிய இந்த குரங்கு சேட்டை, குரங்குகளை கட்டுப்படுத்துங்கள், வீடுகளுக்குள் குரங்குகள் பூ புகுந்து வருகிறது, அதை எடுக்கிறது இதை எடுக்கிறது, நகரப்பகுதிகளுக்குள் குரங்குகள் புகுந்து விட்டது என்று குரங்குகளை நாங்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறோம் என்றால் நாங்கள் பார்த்த தேவையில்லாத குரங்கு சேட்டைகளால் தான் குரங்குகள் இன்றைக்கு எங்களுடைய மனைகளுக்குள்ளே புகுந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக காடுகளை அழித்து நகர பகுதிகளாக இந்த மகாவலி திட்டத்தின் மூலம் சிங்கள குடியேற்றங்கள் அமைத்தல் என்ற ஒரு துணைப்பொருள் இன்றைக்கு பல காடுகளை அழித்து சிங்கள குடியேற்றங்களை மேற்கொண்டதன் காரணமாக தங்களுடைய இருப்பிடங்களை மனிதர்கள் அழிக்கும் பொழுது இந்த விலங்குகள் எல்லாம் மனிதர்களுடைய இருப்பிடங்களை நோக்கி இலகுவாகவே நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு குரங்குகளை அண்மையில் ஒரு இந்த மீம்சில கூட பார்த்தோம், குரங்குகள் வந்து பேட்டி கொடுக்கின்றன, எல்லாத்துக்கும் எங்களை சொல்லி கொண்டிருக்கிறாங்க, எங்களுக்கும் கோபம் பெறும் என்ற மாதிரி அவைகள் பேட்டி கொடுக்கின்றன. உண்மையில் தான் எல்லாவற்றுக்குமே நாங்கள் இந்த விலங்குகளை சாட்டி கொண்டிருக்கோம். ஆனால் உண்மையிலேயே விலங்குகளுடைய இருப்பிடங்களை நாங்கள் தான் அழித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த யானைகள், காட்டு யானைகள், அண்மையில் கூட ஒரு பதிவு ஒன்றை பார்த்தோம். காட்டு யானை, ஒரு யானை ஒன்று வந்து இந்த மின்வேலிகளிலே முட்டி அந்த குட்டி யானை அவதிப்படுவதை பார்த்து அந்த தாய் யானை கண்ணீர் வடிப்பதாக இருக்கிறது. உண்மையிலேயே அந்த யானைகளுடைய மனநிலை எவ்வாறு இருக்கும் என்றால், மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு ஏன் எங்களுக்கு இந்த மின்சார தண்டனையை கொடுக்கிறார்கள் என்றுதான் அவர்களுடைய மனநிலை இருக்கும். ஏனென்றால் நாங்கள் தான் காடுகளை அழித்து குடிமனைகளை உருவாக்கி இருக்கிறோம், நாங்கள் தான் அவற்றினுடைய வாழ்விடங்களில் போய்கொண்டு அவர்களுக்கு இந்த மின் சமிக்கை அல்லது மின் வேலிகளை அமைத்து தண்டனைகளை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த விலங்குகளை பாதுகாக்க வேண்டிய தேவையும் எங்களில் பலருக்கு இருக்கிறது. இன்றைக்கு கடலில் இருக்கக்கூடிய அருகி வரும் உயிரினங்கள் பலவற்றையும் அழித்து விட்டோம். அடுத்ததாக இந்த காடுகளில் இருக்கக்கூடிய பாதுகாக்கப்பட வேண்டிய பல உயிரினங்களையும் அழிப்பதற்கான ஆயத்த பணிகளைத்தான் மனிதன் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறான் என்ற செயற்பாடுகள் இன்றைக்கு உலகம் பூராக அனைவரும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே நாங்கள் எப்பொழுது அவற்றுடைய இடங்களை பிடித்துக் கொள்வோம் அப்பொழுது அவைகள் எங்களுடைய இடங்களை நோக்கி வருவதாக இருந்து கொள்ளும். எனவே நாங்கள் எப்பொழுது இந்த விலங்குகளோடு ஒரு நேயத்தோடு உயிர்மை நேயத்தோடு வாழத் தொடங்குகிறோமோ அப்போது இருவருக்குமே பாதுகா பாதிப்புகள் இல்லாமல் பாதுகாப்பாக நாங்கள் வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே உங்களுடைய காணொலிகள் வைரலாக வேண்டும், ட்ரெண்டிங் ஆக வேண்டும் என்பதற்காக இந்த வன விலங்குகளை கொடுமைப்படுத்தாதீர்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த காடுகளுக்குள் பயணிப்பவர்கள், ட்ரிப் செல்பவர்கள், மலையேறுபவர்கள் எல்லாருமே அவர்களாக வனவிலங்கு பல இடங்களிலே வனவிலங்குகள் தாக்குகிறது என்று கூறுகிறார்கள். இவர்களாக போய் சீண்டித்தான் அந்த வனவிலங்குகளிடம் தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. எனவே அவைகளும் ஒரு உயிரினம், அவற்றையும் பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களில் பலருக்கு இருக்கிறது. குறிப்பாக இந்த யானை தந்தத்துக்காக யானைகள் கொல்லப்படுவது, யானைகள் கொல்லப்படுவது அன்றைக்கும் எல்லா நாடுகளிலுமே அதிகரித்த விடயங்களாக இருக்கிறது. தந்தங்களுக்காக யானை கொல்லப்படுவது என்பது, அவற்றுக்கான முடிகள் அவற்றை எடுப்பதற்காக யானைகள் கொல்லப்படுவது என்பது ஒரு பக்கம். இந்த தோள்கள், அந்த முதலைகள் இருக்கக்கூடிய அந்த முதலை தோல் மூலம் இந்த கைப்பொருள் அல்லது கைப்பைகள் செய்யக்கூடியதாக இருப்பதால் முதலைகள் கொல்லப்படுவது இன்னொரு பக்கமாக இருக்கிறது. அதே போல மான்கள் வேட்டையாடப்படுதல், அதன் கொம்புகளுக்காக மரைகள் வேட்டையாடப்படுதல் இறைச்சிக்காக என்று அது ஒரு பக்கம். அதே போல புலிகள் கூட சில இடங்களிலே வேட்டையாடப்பட்டிருக்கின்றன, அந்த அவைகளுடைய பல்களை எடுப்பதற்காக என்று பல வனவிலங்கு அதிகார அறிக்கைகள் காணப்படும் பொழுது அவற்றை பாதுகாக்கப்பட வேண்டிய தேவையும் எங்களில் பலருக்கு இருக்கு. நாங்கள் எப்பொழுது வனவிலங்குகளை வேட்டையாட தொடங்குகிறோமோ ஒரு கட்டத்திலே அவைகள் எங்களை வேட்டையாட தொடங்கி விடுகின்றன. அதுதான் இங்கே நடந்திருக்கக்கூடிய புலிகளின் செயற்பாடாகவும் இருந்தது. புலிகளை நாங்கள் தீண்டும் பொழுது புலிகள் எங்களை தீண்டின என்பது அண்மையிலே நாங்கள் இந்தியாவிலே புலி தாக்கி ஒருவர் இறந்திருந்தார் என்ற செய்தி ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாங்கள் அவற்றைகளை சீண்டாத வரை வனவிலங்குகளும் எங்களோடு எங்களாக இருந்துவிட்டு செல்லும். எனவே எங்களுடைய கேளிக்கை நடவடிக்கைகளுக்காகவும் எங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் இந்த வனவிலங்குகளை அழித்து அவர்களுடைய இருப்பிடங்களை இல்லாமல் செய்து அவற்றின் மூலம் பாதிப்புகளை நாங்கள் தான் உருவாக்கி கொள்கிறோம் என்பதையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக தான் இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் இந்த அண்மை காலங்களில் இந்த சமூக வலைத்தளங்களினூடாக பல காணொளிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் கூறியது போன்றுதான் ஹரிஹரன், என்னவென்றால் தங்களுடைய வியூவர்ஸ் கூட வேண்டும், அது இந்த காணொளிக்குரிய லைக்ஸ் வந்து அதிகமாக வர வேண்டும் அப்படி என்பதற்காக இந்த உயிரினங்களை போட்டு துன்புறுத்தி அப்படி ஒரு காணொளியை போட்டு அதனூடாக ஒரு லைக்ஸ் வாங்கி சந்தோஷம் அடைய வேண்டுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அதிகம் இதில் பா பாதிப்படைகிறது வந்து இந்த நாய்கள், தெரு நாய்களாக இருக்கட்டும், வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களாக இருக்கட்டும். குறிப்பாக அண்மையில் ஒரு ஒருவர் மது போதையில் வந்து அந்த நாயையும் அந்த மோட்டார் பைக்கில் ஏற்றி அதையும் அந்த பைக்கில் வச்சு கொண்டு போற மாதிரி ஒரு வீடியோவை நாங்கள் சமூக வலைத்தளத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று இன்னும் ஒரு காணொளி நண்பர்களாக சேர்ந்து ஆஹ் ஒரு களியாட்டமாக இருக்கின்றது. அது அதில் ஒரு நாயையும் போட்டு தூக்கி ஆட்டி அதனுடைய கால்களை கைகளை பிடித்து ஆட்டி இறுதியில் அந்த நாய் அவர்களை கடித்தே விட்டது. அப்படி பல காணொளிகளை நாங்கள் சமூக வலைத்தளங்களூடாக பார்த்துக்கொண்டோம். உண்மையில் சிலர் அந்த ரோட்ல நிற்கிற நாய்களுக்கு உணவளிப்பது போன்றும் நீர் வைப்பது போன்றும் வீடியோக்களை எடுத்து லைக்ஸ் வாங்குகிறார்கள். சிலர் இந்த மாதிரி அது ஒரு உயிர் என்றதை மறந்து அதுகளை போட்டு துன்புறுத்தி துயரப்படுத்தி ஒரு வீடியோக்களை போட்டு அதுல லைக்ஸ் வாங்குறார்கள். உண்மையில் விலங்குகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படி என்றுதான் கூறுவார்கள். என்ன விலங்குகளை ஏன் நாங்கள் பாதுகாக்க கூடாது அப்படின்னு சொன்னால், உண்மையில் விலங்குகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தங்களுக்கு தேவையான உணவுகளை தானே தேடி, குறிப்பாக வனவிலங்குகளை அது தங்களுக்கு தேவையான இடங்களை தானே தேடி, தனக்கு தேவையான உணவையும் நீரையும் தானே தேடி தன்னுடைய வாழ்வை நடாத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இப்ப எங்களுடைய கடமை என்னவென்று சொன்னால் அதை தொந்தரவு செய்யாமல் இருப்பதுதான் எங்களுடைய கடமையாக இருக்கிறது. அதனுடைய வாழ்விடங்களை அழிக்காமல், அதனுடைய வாழ்வியல் சூழலை அழிக்காமல் அதை தொந்தரவு செய்யாமல் விட்டால் அது தானே வாழும், எங்களுக்கும் எந்த அச்சுறுத்தலையும் ஏற்பாடு ஏற்படுத்தாத ஒன்றாக இருக்கிறது. நாங்கள் காடுகளை கிழித்து வீதி போட்டிருக்கிறோம், வேறு வழியும் இல்லை, வீதி போட்டிருக்கிறோம். வனவிலங்குகள் வீதிகளுக்கு வரத்தான் செய்யும், வீதிகளில் இருந்து வரக்கூடியவர்களை தாக்கத்தான் செய்யும். இப்ப இதுகளுக்குரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமே தவிர வனவிலங்குகளை அழிப்பது என்பது ஒரு முட்டாள்தனமான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக இலங்கையில் அண்மை காலத்தில் வந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது இந்த காட்டு யானைகள் வந்து அதிகம் புகையிரத கடவைகள்ல வந்து சிக்குண்டு புகையிரத விபத்துக்களின் காரணமாக இறந்து போகின்ற பல செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை விட இந்த முள்வேலி, மின்சார முள்வேலி அமைப்பவர்கள் தங்களுடைய விவசாயங்களை பாதுகாப்பதற்காக முள்வேலி அமைக்கிறதால இந்த யானைகள் வந்து இறந்து போறதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதான் இருக்கு. அதிகம் காட்டு யானைகளுடைய உயிரிழப்பு வந்து அண்மை காலத்தில் அதிகரித்திருக்கிறது பார்க்கிறது. ஆனால் அவ்வளவு மழை வெயில் அத்தனை துயரத்துக்கு மத்தியிலும் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுடைய பயிர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த வனவிலங்குகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த புகையிரத கடவையில் கடக்கக்கூடிய யானைகளை முன்கூட்டியே சென்சார் மூலம் கணித்து அதற்குரிய தொழில்நுட்பங்கள் எல்லாம் இந்தியா போன்ற நாடுகளில் அதிகமாக இருக்கிறது. ஆனால் எங்களுடைய நாட்டில் அந்த தொழில்நுட்பங்கள் குறைவாக இருக்கிறது என்று அண்மையில் எங்களுடைய நாடாளுமன்றத்தில் கூட அந்த கருத்தை முன்வைத்திருந்தார்கள். அப்ப வெறுமனே அது கருத்து முன்வைப்போடு மட்டும் இல்லாமல் அந்த உயிர்களை பாதுகாப்பதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொண்டார்கள் அப்படின்னு சொன்னால் அது இருதரப்பிற்கும், மனிதர்களுக்கும் சரி இந்த வனவிலங்குகளுக்கும் சரி ஒரு நல்ல விடயமாகத்தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக பல நாடுகளை பார்க்கின்ற பொழுது இந்த காட்டு வளம் இருக்கக்கூடிய மனித வளத்திற்கு நிகரான காட்டு வளம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். காட்டு வளம் அப்படி என்கின்ற பொழுது அது வெறுமனே இந்த வன விலங்குகளை மட்டுமல்ல, காட்டில் இருக்கக்கூடிய தாவரங்களையும் குறிக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது இலங்கை எங்களுடைய நாட்டில் மனித வளத்துக்கு நிகரான காட்டு வளம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. நாங்கள் எல்லாம் பாடசாலையில் படிக்கின்ற பொழுது இந்த ஒல்லாந்தர்கள், போர்த்துகீயர்கள் எல்லாம் இலங்கையை பார்த்து உலகத்தின் சொர்க்கம் இலங்கை அப்படி என்றார்கள், இந்து சமுத்திரத்தின் முத்து அப்படி என்றார்கள் என்று. இன்றைக்கு இலங்கையில் என்ன நடக்கிறது அப்படி என்று தெரியாத அளவிற்கு இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய, எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக வனவிலங்குகளாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியவை. பாதுகாக்க முடியாவிட்டாலும் அதை நாங்கள் தொந்தரவு செய்யாமல் இருக்கப்பட வேண்டியவை அப்படி என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
நிச்சயமாக இப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு இன்றைக்கு நேற்று நாங்கள் ஆதி காலத்தில் வாழ்ந்த எங்களுடைய தமிழர்களுடைய பாட்டன் முப்பாட்டன் கூட இந்த வீடுகளிலே வீடுகளுக்கு முன்னாலே ஒரு தொட்டி மாதிரி அமைத்திருப்பார்கள், பொது கிணறுகளுக்குள்ளே ஒரு தொட்டி மாதிரி அமைத்திருப்பார்கள். அவையெல்லாம் எதற்கு என்றால் அந்த மேய்ச்சலுக்கு சென்று விட்டு வரக்கூடிய விலங்குகள் வந்து அதில் நீர் அருந்தி விட்டு செல்வதற்காக. இன்றைக்கும் நாங்கள் பழைய கிணற்றுகள், கிண ஊரினுடைய மத்தியில் இருக்கக்கூடிய பழைய கிணற்றுகளை பார்த்தீர்கள் கிணற்றோடு தொட்டி ஒன்றையும் அமைத்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் இந்த மாடுகள் ஆடுகள் எல்லாம் மேய்ச்சலுக்கு சென்று விட்டு வரும்பொழுது அந்த தொட்டியிலே நீர் அருந்தி செல்ல விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக. அப்படி விலங்குகளோடு மனிதன் போற்றிய நேயம் என்பது அதிக அளவில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாய்க்கே மரண தண்டனை கொடுக்கும் ஒரு சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பது. ஒரு பக்கம் நாய்கள் சரணாலயம் அமைக்கிறோம், இன்னொரு பக்கம் நாய்க்கு மரண தண்டனை கொடுக்கிறோம் என்பது இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒரு சமனற்ற நிலைப்பாட்டை தான் காட்டக்கூடியதாக இருக்கிறது. எனவே எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த வனவிலங்குகள் என்பது நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு காலத்தில் முனிவர்கள் எல்லாம் பல ஆண்டுகளாக காடுகளுக்குள்ளேயே தவம் புரிந்தார்கள். ஏன் அவர்களை வனவிலங்குகள் தாக்கவில்லை என்ற கேள்வி கூட உங்களுக்குள் எழும்பக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதன் வனவிலங்குகளோடு தான் மனிதன் அது விலங்கு என்ற ஒரு கர்வம் இல்லாமல் விலங்கோடு விலங்காக மனிதனோடு மனிதனாக பழகுவது போல விலங்குவோடு பழகி இருந்தான். நீங்கள் நினைத்து நினைத்து பாருங்கள், ஒரு சாதாரணமாக எங்களால் ஒரு நாளுக்கு மேல கூட ஒரு இன்றைக்கு ஒரு காட்டுக்குள்ள நிற்கலாது, அது கடிக்குமா இது கடிக்குமான்னு பயப்படுறோம். ஆனால் முனிவர்கள், ஞானிகள், அரசர்கள் எல்லாம் பல ஆண்டுகளாக தவம் புரிந்துகள், அவர்களை சுற்றி கரையான் புற்று எழும்பக்கூடிய அளவிற்கு தவம் புரிந்திருப்பார். ஆனால் அவர்களை இந்த வனவிலங்குகளை ஏன் தாக்கவில்லை எனும்பொழுது அவர்கள் அன்றைக்கு இந்த வனவிலங்குகளோடு பாராட்டி இருக்கக்கூடிய நட்பு, நேயம், பாசம் என்பதெல்லாம் அந்த அளவிலே இருந்த. புறாவிற்காக தன்னுடைய தொடையை வெட்டி கொடுத்து காஞ்சி சக்கரவர்த்தி, ஒரு பசுவிற்காக தன்னுடைய மகனையே தேர்ச்சிட்டிலே போட்டு நசிக்க சென்றவன் மனுநீதி கண்ட சோழன். அப்படி பலரையும் இந்த எங்களுடைய தமிழர்களுடைய வாழ்வியலிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே இந்த வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கும் இருக்கிறது. நாம் வாழ்வதற்கு இந்த பூமி எவ்வளவு உகந்ததோ அதே போல இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஏனைய உயிரினங்கள் வாழ்வதற்கும் நாங்கள் வழிகளை சமைக்க வேண்டும். இன்றைக்கு சிறு வயதிலேயே நாங்கள் காலையில் எழும்போது கேட்டுக்கொண்டிருந்த அந்த சிட்டுக்குருவிகளுடைய கீச்சிடும் குரல் இன்றைக்கு சிட்டுக்குருவி என்ற ஒரு இனமே இல்லாமல் போயிருக்கிறது. இந்த தொலைத்தொடர்பு கோபுரங்களை அமைத்து அதில் இருக்கக்கூடிய கதிர்களால் இன்றைக்கு சிட்டுக்குருவிகளே இல்லாமல் போயிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் தொலைபேசிகளிலே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வீடியோக்களிலே five four G five G என்று வந்து நாங்கள் கிளியராக எங்களுடைய வீடியோக்களிலே சிட்டுக்குருவிகள் சத்தம் என்று ஏஐ தொழில்நுட்பம் மூலம் சிட்டுக்குருவிகளை பார்த்து மனதை ஆற்றுப்படுத்தக்கூடிய நாங்கள் ஒரு காலத்திலே நாங்கள் நேரடியாக எங்களுடைய வீடுகளுக்குள்ளே வந்து தானியங்களை பொறுக்கி தின்னக்கூடிய அந்த சிட்டுக்குருவிகளை இன்றைக்கு நேராக கண்ணால் பார்க்க முடியாமல் போயிருக்கிறது என்றால் இன்றைக்கு நாங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு சாதனங்கள் three G four G five G என்று உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். அண்மையில் கூட ஒருவரை நேர்காணல் எடுக்கும் பொழுதும் இந்த ஃபைவ் ஜியின் தொழில்நுட்பம் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி எடுக்கும்போது ஃபைவ் ஜி தொழில்நுட்பம் வந்து சிட்டுக்குருவிகளை கொல்லத்தானே போகிறது, பறவைகளை கொல்லத்தானே போகிறது என்றால் இந்த பூமி மனிதர்களுக்கானதானே என்று லாபகமாக கேட்டுவிட்டு செல்கிறார். இப்படி ஒரு குறுகிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளால் இந்த நிலத்தை எவ்வாறு பாதுகாக்க முடியும் என்பதுதான் கேள்வி. இயற்கை நேயம் என்பது இல்லாமல் போய்விட்டு ஒரு பெரும் தலைவன் இந்த மண்ணை ஆளும் பொழுது அவன் ஏற்கனவே கூறினான், இயற்கை எனது தோழன் என்று கூறினான், வரலாறு எனது வழிகாட்டி என்றான். இயற்கையை நாங்கள் தோழர்களாக பார்க்க வேண்டும் என்று பாராட்டி வாழ்ந்த தலைவர்கள் கூடிய இந்த நாட்டிலே, இந்த மண்ணிலே வந்து இன்றைக்கு ஏனைய உயிரினங்களுக்கு கூட உதவி செய்ய மனமில்லாமல் இருக்கக்கூடியவர்கள், அப்படி ஒரு அரசியல் கொள்கை இருப்பவர்கள் மத்தியில் இந்த ஏனைய உயிரினங்கள் எவ்வாறு வாழும் என்பதை தான் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த உலகத்திலேயே பல அரிய வகை உயிரினங்கள் இருக்கின்றன. ஆமை என்ற ஒரு விடயமே அழிந்து போகக்கூடிய விடயமாக இருக்கிறது. அண்மையில் கூட ஒரு ஒரு மூத்த ஊடகவியலாளர் கூறினார், தா தாங்கள் வாழும் காலங்களெல்லாம் மழை காலம் என்றால் வீடுகளுக்கு பக்கத்திலேயே ஆமைகள் புல்வெளிகளிலே வந்து செல்லும், ஏனைய உயிரினங்கள் வந்து நண்டுகள் வந்து செல்லும். ஆனால் இன்றைக்கு எல்லாமே வேற பயப்படுகின்றன என்றால் மனிதர்கள் அவற்றுக்கு கொடுக்கக்கூடிய தொந்தரவுகள், நாங்கள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப புரட்சி, கட்டடங்கள், புகைகள், காற்று மாசுகள் என்று எல்லாமே இன்றைக்கு அந்த உயிரினங்களுக்கு வாழ வழியில்லாத சூழலை உருவாக்கி கொண்டு ஒரு கட்டத்திலே அவைகள் தங்களுக்கு பாதுகாப்பான இடங்களை உருவாக்கி கொள்ளும். மனிதர்கள் அவைகளின் இடத்தை பிடித்தும் அவற்றிலும் தமக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலைத்தான் உருவாக்கி கொள்ளப் போகிறார்கள் என்பது கூட ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயமாகத்தான் இருக்கிறது. எனவே அந்த வனவிலங்குகளுக்கான வாழ்க்கை சூழலை நாங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அவற்றினுடைய ஒரு இடத்தை பிடிப்பதை விட்டுவிட்டு அவர்களுக்கான ஒரு வாழ்க்கை சூழலை நாங்கள் உருவாக்கி விலங்குகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் வாழ வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு நாட்டிலே அருகி வரும் உயிரினங்களின் பட்டியலில் பல உயிரினங்களை கூறிக்கொண்டு ஒரு கால கட்டத்திலே மனிதர்கள் கூட அருகி வரும் உயிரினங்களாகத்தான் இந்த சமூகத்திலே கூறப்பட போகிறார்கள் என்பது கூட அது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விடயமாகவே இல்லை. எனவே இந்த வனவிலங்கு உயிர் உலக வனவிலங்குகளுக்கான இந்த தினத்திலே நாங்களும் இந்த வனவிலங்குகளை பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இயற்கைக்காகத்தான், இயற்கையால் படைக்கப்பட்ட நாங்கள் இயற்கைக்காக இயற்கைக்காக வேண்டியாவற்றும் எங்களுடைய வாழ்நாளில் ஒரு கொஞ்ச நேரத்தை ஒதுக்க வேண்டிய தேவை எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
நிச்சயமாகத்தான் உண்மையில் இந்த நாளில் வனவிலங்குகள் அப்படின்ற ஒரு விடயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படி என்பதை நாங்கள் இன்றைய தலைப்பு நிகழ்ச்சியில் பேச வேண்டும் அப்படின்னு நாங்கள் நினைத்திருந்தோம். காரணம், அண்மை காலமாக எங்களுடைய நாட்டில் நடக்கக்கூடிய விடயங்களாக இருக்கட்டும், இந்த உயிரினங்களுக்கு ஆஹ் துன்பம் விளைவிக்கின்ற மாதிரியான செயற்பாடுகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்காகவும் இது போய் சேரட்டும் அப்படி என்பதுதான் பாதுகாக்கப்பட வேண்டியதுதான். எனவே கூறியது போன்றுதான் வனவிலங்குகளை எல்லாம் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் எங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு வேண்டுமென்றால் மூன்று வேளைகளையும் உணவளிக்கின்றோம். அதுவும் இப்பொழுது இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள் எல்லாம் மாறிவிட்டது. இந்த இந்த வெளிநாட்டு நாய்கள், வெளிநாட்டு பூனைகள், அங்க இருக்கக்கூடிய அந்த இன பூனை நாய்களை வளர்ப்பதெல்லாம் வீட்டினுடைய ஒரு பெருமையாக கூட மாறிக்கொண்டு வந்தது, அது ஒரு கௌரவமாக கூட மாறிவிட்டது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு நாங்கள் அதற்கு உணவு வைத்து அதை பராமரிப்பதாக இருந்தாலும் சில காணொளிகளை எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில பெண்கள் எல்லாம் அதை மடியில் வைத்து உணவெல்லாம் ஊட்டுவார்கள்.
இப்படியும் இருக்கிறார்கள் மனிதர்கள், இப்படியும் இருக்கிறார்கள். வனவிலங்குகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் அதை தொந்தரவு செய்யாமல் அதனுடைய சூழ் அதனுடைய சூழலையும் அதனுடைய வாழ்வியலையும் நாங்கள் பாதிக்காதவரை அது எங்களை பாதிக்காது, அது எங்களை துன்புறுத்தாது அப்படி என்பதுதான் ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் எல்லாமே காட்டை பிளந்து வீதிகளை போட்டிருக்கிறோம், ஆஹ் குடியிருப்புகளை அமைத்திருக்கிறோம். இப்ப அதுகளும் எங்கதான் போகும் அப்படித்தான் நாங்களும் கேட்க வேண்டியது. அப்படித்தான் எங்களுடைய நிலத்திற்காக நாங்களும் போராடுகிறோம், அதுகளுடைய நிலத்திற்காக அதுகளும் போராடி கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய தலைப்பு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்க நிகழ் தெரிவிக்க நினைத்த ஒரு விடயமாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நாங்கள் உங்களுடன் இணைந்திருக்கிறோம். அதுவரை விடைபெற்று செல்ல போகிறோம் நாங்கள். நான் என்று உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தியாயினி மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கரியர்.
நன்றி நேயர்களே.